ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸ் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னொரு குட் நியூஸோட தான் நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, கூடிய விரைவில், அதாவது பார்த்தோன்னா இந்த வாரத்துக்குள்ளேயே பார்த்தோன்னா உங்களுக்கு பிசிக்கான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போகிறதா வந்து பார்த்தோன்னா ஒரு ஆத்தென்டிகேஷன் நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தோன்னா அன்வான்ட் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது இல்லை. ஸோ கன்ஃபார்ம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தை ரீடீல் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமம் கேள்விப்பட்ட எல்லா விதத்துலையும் பார்த்தோன்னா வித்தின் the week வந்து பார்த்தோன்னா பிசிக்கான ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா ஓவரால் கட் ஆஃப் ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா காவல் தேர்வு எழுதி ஸோ காவல்துறைக்கு பணி செய்ய காத்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஒருவேளை இதில் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் இதுவும் குட் நியூஸ் தான். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்து வரக்கூடிய எஸ்ஐக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் அங்கிருந்து கண்டினியூ பண்ணி படிக்கிறதுக்கு இது மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ எஸ்ஐக்கு பார்த்தோன்னா இன்னொரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இலக்கை அடைவோம் காக்கி சட்டை டபுள் ஸ்டார் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் 16ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சரியா? செப்டம்பர் 16 கம்மிங் மண்டேலேருந்து பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா காக்கி சட்டை double star SI test batch part 2 version இது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா just 500 rupee, just 500 rupees only. So உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வேணும்னு நினச்சிங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே அல்லது பேடிஎம்ல பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் இலக்கை அடைவோம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆட் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா OMR sheet அவைலபிளாக இருக்கும், டெஸ்ட் ஷெடியூல் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஷெடியூல் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. மேக்ஸிமம் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாள் வரமா இருக்கும். கொஞ்சம் டஃப்பான சிலபஸ், எக்ஸ்ட்ரா சிலபஸ் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு நாள் கேப் விட்டு போட்டிருப்பாங்க. ஓவரால் எல்லாமே பார்த்தோன்னா ரெண்டு ரெண்டு நாள் கேப் விட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்லிப் டெஸ்ட்லேருந்து பார்த்தோன்னா பெரிய டெஸ்ட் வரைக்கும் ஸ்பெஷல் டெஸ்ட்லேருந்து எல்லா டெஸ்ட்டுமே கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ தமிழகத்தின் மிக சிறந்த எழுத்து தேர்வுக்கான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான் பார்த்தோன்னா இது. ஸோ இது கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். வெற்றி தமிழ் இணைபவர்கள் வருங்கால காவல் அதிகாரிகள். ஸோ தமிழகத்தின் நம்பர் 1 காவலர் பயிற்சி மையம் வெற்றி தமிழன் IPS academy. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டும் தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB 2024 sub இன்ஸ்பெக்டருக்கான இலக்கை அடைவோம் டபுள் ஸ்டார் டெஸ்ட் பேட்ச் தான் இது. So online test batch 2 second version. So இதில் டோட்டலாக பார்த்தோன்னா 91 டெஸ்ட் இருக்கும். அதான் 90+ டெஸ்ட்டு. 8000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து காணப்படும். ஸோ 120 டேஸ் ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்பாங்க. Free English and current affairs material வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். பிடிஎஃப்ல 15+ டே ஷீட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா book back and box contents material வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் வர சைக்காலஜி மற்றும் மேக்ஸ் கொஸ்டினுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைவ் கிளாஸ்ல உங்களுக்கு வந்து கொடுத்து விட்ருவோம். So just 500 only, just 500 only. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி 1 8122299971. ஸோ அப்படின்னு நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் பே பண்ணுறதா இருந்தாலும் இதே நம்பருக்கே பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, டெலிகிராமில் குரூப்பில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ எந்த டவுட்டும் தேவையில்லை, கிளியராக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் கட்டாயமாக நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்த எக்ஸாமுக்கு ஈஸியாக ரெடி ஆகலாம். ஸோ இதான் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல். பாடவாரியான தேர்வுகள் 60. ஃபார் எக்ஸாம்பிள் பாடவாரியான எப்படி கொடுத்துருப்போம்னா 6th Tamil, 6th physics chemistry, 6th biology, 6th வந்து பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸ் அண்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் சிவிக்ஸு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஜியாகிரபி அண்ட் பார்த்தோன்னா இங்கிலீஷு, ஸோ மேக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஓவராலு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா திருப்பி திருப்பி கொடுத்து பிரித்து பிரித்து பார்ட் பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. பாடவாரியான தேர்வுகள் 60 டெஸ்ட்டும், திருப்பல் தேர்வு 11, 6th overall, 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall, so +1 overall, +2 overall அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் ஃபுல்லாக ஒரு ஓவராலு, இங்கிலீஷ் ஃபுல்லாக ஒரு ஓவரால் அப்படின்னு மொத்தம் டோட்டலாக கண்ணு பண்ணி 11 ஓவரால் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சிறப்பு தேர்வுகள் வந்து 10, ஸ்பெஷல் டெஸ்ட் வந்து ஒரு 10 கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே தனித்தனி சப்ஜெக்ட் 6th to so அந்த மாதிரி 6th to 10th இல்லை +2 வரைக்கும் பார்த்தோன்னா தமிழ் ஃபுல்லாக ஒன்று, சயின்ஸ் ஃபுல்லாக ஒன்று, ஸோ மேக்ஸ் ஃபுல்லாக ஒன்று, கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக ஒன்று, ஃபிசிக்ஸ் ஃபுல்லாக ஒன்று, ஸோ இங்கிலீஷ் ஃபுல்லாக ஒன்று, சைக்காலஜி ஃபுல்லாக ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சிறப்பு தேர்வுகள் வந்து ஒரு 10 தேர்வுகள் கொடுத்துருப்பாங்க. தமிழ் தகுதி தேர்வு 1 கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த ஒரு டெஸ்ட் ஒன்று ஆட் பண்ணி 2 டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். தமிழுக்கு மட்டும் தமிழ் எலிஜிபிள் 2 டெஸ்ட்டு. ஸோ முழு மாதிரி தேர்வுகள் 10. சரியா? ஓவரால் டெஸ்ட்டு 6th to 12th வரைக்கும் பார்த்தோன்னா 140 கொஸ்டின் 140 கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ டோட்டலாக சேர்த்தா 91 டெஸ்ட்டு, 91 டெஸ்ட்டு. இந்த 91 டெஸ்ட்டுக்கான ஜஸ்ட் அமௌண்ட் பார்த்தோன்னா 500 ருபீஸ் ஒன்லி, 500 ரூபாய் மட்டுமே. இது ப்ளூ பிரிண்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறாங்க அப்படின்ற ஐடியா பேஸ் பண்ணி தான் அடுத்து என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண போகக்கூடிய ஸோ ப்ளூ பிரிண்ட்டுக்கான மாடல் தான் இது. ஸோ ஃபிசிக்ஸில் மட்டும் பார்த்தோன்னா 10 கொஸ்டின் கேட்குறாங்க. பயாலஜிலேருந்து பார்த்தோன்னா 15 to 18 question வரைக்கும் கவர் பண்ணுறாங்க.
ஸோ கெமிஸ்ட்ரி ஜஸ்ட் 5 கொஸ்டின் தான். ஸோ மேக்ஸிமம் இப்போ ஒரு சோசியல் விட்டுட்டு சயின்ஸ் மட்டும் அப்படின்னு கான்ட்ரிபியூட் பண்ணால் ஒரு 30 கேள்விகள், physics, chemistry, botany, zoology எல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 30 கொஸ்டின் கவர் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி ஹிஸ்ட்ரி 10 கொஸ்டின், புவியியல் 10 கொஸ்டின், பாலிட்டி 10லேருந்து 12 கொஸ்டின் கவர் பண்ணுறாங்க. பொருளாதாரத்தில் இப்போ ரீசெண்டாக 5 கொஸ்டின் தான். 2022 புது பேட்டர்னுக்கு அப்புறம் 5 கொஸ்டின் தான் கவர் பண்ணுறாங்க. 10, 20, 30, 35. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு சார்ந்த கேள்விகளில் எக்ஸ்ட்ரா வரதால 10 to 12 வரையும் கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? மொத்தமாக ஒரு 35 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் பார்ட்டு, 30 கேள்விகள் சயின்ஸ் பார்ட்டு, மொத்தம் 65. கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் பொது அறிவு அந்த சாங்கில் பார்த்தோன்னா ஒரு 15 கொஸ்டின் சொல்லிட்டு 80 கொஸ்டின் ஆயிடுச்சு. தமிழ் 10, இங்கிலீஷ் 10, ஸோ எவ்வளோ ஆயிடுச்சு? 100 ஆயிடுச்சு. மீதி 40 கொஸ்டின் பார்த்தோன்னா மேக்ஸ் ப்ளஸ் உளவியல், சரி கணிதம் மற்றும் உளவியல், அதான் மேக்ஸ் சைக்கிளை சேர்த்து ஒரு 40 கொஸ்டின் கவர் பண்ணியிருப்பாங்க. நடப்பு நிகழ்வு பொது அறிவு 15, தமிழ் 10, இங்கிலீஷ் 10, தர்க்க பகுப்பாய்வு அப்படி லாஜிக்கல் ரீசனிங்கு, ஸோ எண் பகுப்பாய்வு நம்பர் சிஸ்டம் ரீசனிங்கு, அறிவுத்திறன் மென்டல் எபிலிட்டி, இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணிட்டு ஒரு 40 கொஸ்டின் கவர் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக சேர்த்து 140 கொஸ்டினுக்கான ஸ்டடி பிளான் இதுவாக தான் இருக்கும். ஸோ என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த சப்ஜெக்ட் எவ்வளோ கொஸ்டின்றது தெரிஞ்சாதான் அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மார்க் ஏற்ற மாதிரி வெயிட்டேஜை நம்ம வந்து கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிசிக்ஸ் வந்து பார்த்தோன்னா 10 கொஸ்டின் வருது, நல்லா ரீட் பண்ணலாம். கெமிஸ்ட்ரி ஜஸ்ட் 5 கொஸ்டின் தான் வருது. அப்போ என்ன பண்ணுவோம்? ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணும். எந்த மாதிரி டாபிக் கவர் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த டாபிக் எவ்வளோ கொஸ்டின் எடுத்துருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஒன்று வைங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஒன்று வைங்க. எதுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும், ரெண்டாவது எது கொடுக்க போகிற, எதில் நெக்லெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இலக்கடிவம் காக்கி சட்டை ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச். ஸோ சிறந்த டெஸ்ட் பேட்ச் மையம் தான் பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து கொடுத்துருக்காங்க. 12th வரைக்கும் பார்த்தோன்னா எல்லா புக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டோட்டல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா 91 டெஸ்ட், 8000 கேள்விகளுக்கு மேலே இருக்கிறது. ஸோ டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா அட்மிஷன் டேட் 10/9/2004 தான் அட்மிஷன் டேட் ஓப்பன் ஆயிடுச்சு. 16/9/2024 பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகிடும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்மகிட்ட வந்து பார்த்தோன்னா படித்த பசங்க நிறைய பேர் பார்த்தா இதுவரையும் 1000க்கும் மேற்பட்ட காவலர்களை உருவாக்கிய அகாடமி தான் வெற்றி தமிழ் போலீஸ் அகாடமி. சரியா? ஸோ இங்கேருந்து டெஸ்ட்டோட டாபிக் பார்த்தலாம். 16/9/2024. ஸோ 50 மார்க் தமிழ் டெஸ்ட்டு. அடுத்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 50 மார்க்கு. அடுத்து பயாலஜி மட்டும் பார்த்தோன்னா ஒரு 50 மார்க்கு. ஸோ அடுத்து எண்ணியல், மீசிமா, மீப்பவா, எண்கள் அதெல்லாம் சேர்த்து ஒரு 30 மார்க்கு. சரியா? எண்ணில் ஒரு 10 கொஸ்டினும், எண்கள் ஒரு 10 கொஸ்டின், எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு ஒரு 10 கொஸ்டின் சொல்லிட்டு அவர் எண்ணில், எண்கள், மீசிமா அண்ட் மீப்பவா இதுல ஒரு 10, இதுல ஒரு 10, இதுல ஒரு 10. சரியா? ஸோ டோட்டலாக என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு 30 கொஸ்டின் கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி 50 கொஸ்டின். ஸோ குடிமியல், பொருளாதாரம், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோன்னா ஜனவரி டு பிப்ரவரி. சரியா? எப்போ கேட்டாலும் சரி ஒரு இயர் ஃபுல்லாகவே நமக்கு வந்து கொடுக்க போகிறோம். ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August.
ஸோ அக்டோபர், செப்டம்பர், நவம்பர், டிசம்பர்னு அப்படியே இயர் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ எந்த வருஷத்துக்கு எந்த மாதத்தில் கேட்டாலும் மேக்ஸிமம் கவர் ஆகிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து சிக்ஸ்த்து புவியியல் 50 மார்க்கு. இங்கிலீஷில் பார்த்தோன்னா கொஷின் டேக். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் தான். ஸோ அதனால் இதில் ஒரு 15 கொஷின், ஃப்ரேஸில் ஒரு 8 கொஷின், ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு 7 கொஷின். ஸோ மொத்தமாக கவர் பண்ணா கிடைக்கும் போது நமக்கு வந்து ஒரு 30 கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு செக்ரிகேட் பண்ணி பிரித்து எடுத்திருப்பாங்க. அந்த சிக்ஸ்த்து ஓவரால் அப்படின்னு கொடுக்கும்போது இந்த 8 டெஸ்ட்ல இருக்கிற இந்த டாபிக் எல்லாம் கவர் பண்ணி ஓவரால் டெஸ்ட் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. Sixth Tamil, sixth science, sixth social, so அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸு, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷு எல்லாமே கவர் பண்ணி நினைப்பாங்க. ஒரு 140 கொஸ்டின் வந்து ரெடி பண்ணுறதான் இந்த ஓவரால் தேர்வு. இது திருப்பதி தேர்வுக்குள்ளே வந்துடும். அடுத்து பார்த்தோன்னா செவன்த் எடுத்துனா சராசரி ஒத்தத்தன்மை எழுத்துக்கள் தொடர் வரிசை. இது சராசரி அதிகமாக கேட்கறது இல்லை, அதனால ஒரு 5 கொஸ்டினும் ஒத்தத்தன்மையில நல்லா கவர் பண்ணுறாங்க. இதுல இருந்து பார்த்தோன்னா ஒரு 12 கொஸ்டின் கவர் பண்ணி 12 ஒரு 13 கொஸ்டினும், ஸோ இதில் ஒரு 12 கொஸ்டின் 24 சார் 24 1 25 + 5 30 கொஸ்டின்னு அந்த ரேஞ்சில் கவர் பண்ணியிருப்பாங்க. எந்த டாபிக்லேயே அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த டாபிக் ஏற்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு வந்து சிலபஸ்க்குள்ள. ஸோ டெஸ்ட் கொஸ்டினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியன்ட் கொண்டு வந்துட்டு சிலபஸ் செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி seventh Tamil 50 mark, seventh physics and chemistry பார்த்தீங்கன்னா ஒரு 50 மார்க்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்த்து பயாலஜி 50 மார்க்கு. சங்கேத மொழி குறியீடுதல் எண்களின் தொடர் வரிசை அப்படின்ற இந்த ஆங்கிளில் பார்த்தோன்னா இதில் கவர் பண்ணியும் பார்த்தோன்னா ஸோ இது ஒரு 15, இது வந்து பார்த்தோன்னா ஒரு 18, இது ஒரு 12. ஸோ டோட்டல் இருப்பாங்க இது ஒரு 30 கொஸ்டினாகவும் கவர் பண்ணி எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு 30 கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. ஸோ செவன்த்து ஹிஸ்ட்ரி ஒரு 50 கொஸ்டின், குடிமியல் பொருளாதாரம் மார்ச் மற்றும் ஏப்ரல் கவர் பண்ணியிருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டும் பார்த்தோன்னா மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் வந்து பார்த்தோன்னா எந்த ஸ்டாண்டர்டில் எந்த செக்ஷனில் எந்த யூனிட்ல எடுத்தாலும் கொஸ்டின் மிஸ் ஆகாத அளவுக்கு பார்த்தோன்னா அலசி ஆராய்ந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளை கையில் வைத்துக்கொண்டு என்ன மாதிரி டாபிக்ல எடுத்துக்கிறாங்க, எந்தெந்த கொஸ்டின்லாம் கவர் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு A to Z ஒரு கிளாஸ் பிளானிங்கே போட்டு இதுக்குன்னு தனியாக ஒரு டீம் வச்சு என்ன பண்ணுறாங்க கொஸ்டின் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா 91 டெஸ்ட்டு, மொத்தமாக பார்த்தோன்னா 91 டெஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ கடைசி வரும்போதெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஓவரால் தேர்வு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ மாதிரி வினாத்தாள் 4 5 6 7 8 9 10ன்னு. So previous year questions plus previous year நடந்த தனித்தனி சிலபஸும் கொடுப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தோன்னா டே ஷீட் வந்து கவர் பண்ணி தனியாக டே ஷீட் வந்து பிடிஎஃப்ல கொடுப்பாங்க. இந்த டெஸ்ட் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு 50 டே ஷீட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதையுமே உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் 500 rupees only. So நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971, 8122299971. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த டைப்பாக ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் ஒரு நாள் ஜாயின் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் ரெஃபர் பண்ணி விடுங்க, அவங்களும் ஜாயின் பண்ணிட்டும். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட வெற்றிக்கு நீங்களும் காரணமாக அமைய ஸோ எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ சொல்கிறேன், ஏன்னா எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. பிசிக்கான ரிசல்ட் விட்டாங்கன்னா அடுத்த எஸ்ஐக்கு நோட்டிஃபிகேஷன் தான். ஏன்னா எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டு இருக்குது. ஸோ இன்டர்வியூ முடிஞ்சோடனே அவங்களும் ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா எஸ்ஐ மற்றும் பிசி ரெண்டுக்குமே பார்த்தா கால்ஃபர் வந்து கூடிய விரைவில் வந்து போட்டுருவாங்க. ஸோ கூடிய விரைவில்னு சொல்லும்போது படிச்சு முடிச்சு ரெடியாக இருக்கிறமா, இன்னைக்கு வச்சா கூட எக்ஸாம் எழுத ரெடியா அப்படின்ற கேள்வி உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உன்னை தயார்படுத்திக்கோ. தயார்படுத்திக்கிட்டு போனால் மட்டும்தான் எக்ஸாம் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்த்தோன்னா ஈஸி எக்ஸாம் தான். பட் ஆனால் பார்த்தோன்னா காம்படிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்முடைய எக்ஸ்ட்ரா என்ன நாலேஜ் போட்டு எஃபோர்ட் போட்டு படிக்கிறோம், என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கான ஸ்டடி பிளானை சொல்லிட்டேன். ஸோ என்ன மாதிரி கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்றதையும் சொல்லிட்டேன். டாபிக் வைஸ் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்ன மார்க் கேட்க போகிறாங்க அப்படின்ற அந்த மார்க் பேசிஸ் சிஸ்டத்தை அந்த எக்ஸாம் கொஸ்டின் தான் உங்களுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துக்கிறோம். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு இருந்துச்சுனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையில்லாட்டியும் பரவாயில்ல, யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விடுற பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றி வைக்கிற முதல் ஒரு படிக்கட்டாக, வெற்றி படிக்கட்டாக கூட இது இருக்கலாம். ஸோ வெற்றி தமிழுக்கு வாங்க, வெற்றியோடு போங்க. இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.